டிசம்பர் இருபது mahanathi. இன்றைக்கி என்ன நடக்குதுன்னா, விஜய் வந்து டாக்டரை பார்த்துட்டு சரி அப்படின்னு காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. காவேரி ஃபோன் எடுக்கல. உடனே சரி நம்ம வீட்டுக்கே போவோம், அங்கே தான் போயிருப்பா அப்படின்னு நினச்சிட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் காவேரி எங்கே உட்காந்துருக்காங்கன்னா அவங்க அக்கா கடையில் உட்காந்துருக்காங்க. அவங்க அக்கா கங்கா கேட்காங்க, ஏண்டி விஜய் எப்போ வராருன்னு கேட்டியா அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு காவேரி எப்படினாலும் ஹாஸ்பிட்டலே இருக்க போகிறாரு, வீட்டுக்கு வந்து தானே ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அக்கா இப்படிலாம் ஆம்பளையே விட்டுட்டு இருக்கக்கூடாது, நம்ம ஒன்றுமே கேட்காம இருந்தால் ஆம்பளை புத்தி நம்ம என்னன்னாலும் பண்ணலாம்னு நினைக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு கா காவேரி சொல்கிறாங்க, இதுக்கு தான் அத்தான் ஷூட்டிங்கில் இருந்தாலும் நாலு நேரம் ஃபோன் போட்டு விசாரிச்சுட்டே இருக்கியா அப்படின்னு கேட்காங்க. உடனே அவங்க அக்கா இல்லடி அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் காவேரி அவங்க அக்கா கிட்டே கேட்குறாங்க, எக்கா விஜய் என்னை விட்டு போயிடுவாரோ, உன் உள் மனசு எப்படி சொல்லுது அப்படின்னோடனே அவங்க அக்கா ஏன்டி இப்படிலாம் பேசுகிற, அதெல்லாம் அவர் போக மாட்டாருடி அப்படிங்கிறாங்க. உடனே காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி அழுற மாதிரி, எனக்கு என்னன்னே தெரியல இப்படி தோணுது, விஜய் நான் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது, அவர் ரொம்ப நல்லவர், அவர் என்னை விட்டுலாம் போக மாட்டார், இருந்தாலும் குமரன் மாமா மேலே நீ நம்பிக்கை வச்சிருக்கன்னா அவர் வந்து அவருக்குன்னு ஒரு பாஸ்ட் கிடையாது, நீ மட்டும்தான், உன்னையே தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் விஜய் அப்படி கிடையாது, வெண்ணிலா வந்ததுக்கப்புறம் என்னை அவர் நினைக்கவே இல்லை அப்படின்னோடனே அதுக்கு கங்கா கங்கா சொல்கிறாங்க, அதெல்லாம் இல்லை, உன் பர்த்டேக்கு எவ்வளோ அழகாக எல்லாரும் முன்னாடி எப்படி நடந்துக்கிட்டாரு அப்படின்னோடனே உடனே காவேரி சொல்கிறாங்க, அப்போ வந்து வெண்ணிலா இருக்கிறது அவருக்கு தெரியாது, அதனால அந்த மாதிரி நடந்துக்கிட்டாரு, எனக்கு பயமாக இருக்குன்னு அழுறாங்க. உடனே காவேரி அப்படிலாம் எல்லாம் உன்னை விட்டுற மாட்டோம் அப்படிங்கிறாங்க, நாங்களாம் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கு கங்கா சொல்கிறாங்க, இல்லை இருந்தாலும் அவர் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது, இருந்தாலும் நான் அப்படி யோசிச்சுட்டேன், ஏன்னா என்னோட இது அப்படி இல்லை, நான் என்ன விருப்பப்பட்டாலும் எனக்கு கிடைக்காதே, என்கிட்ட போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு அழுதோடனே அப்படிலாம் ஒன்றும் ஆகாது அப்படின்னு அவங்க அக்கா அவங்களுக்கு சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி சமாதானம் வராங்க, ஆமாம் விஜய் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாரு, நான் அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது, கடைசியில் நானே விஜய் சந்தேகப்பட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா குமரன் ஷூட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகாமல் ஒரு இடத்துல நின்றுட்டு விஜய் கால் பண்ணி எங்கே இருக்கீங்கன்னு கேட்கவும், விஜய் நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொன்னோன்னே உங்கள் ஏரியாவுக்கு பக்கத்தில் தான் இருக்கேன், அங்கேயே இருங்க நாங்கள் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து குமரனை பார்க்க வராங்க. அதுக்கப்புறம் விஜய் கரெக்டாக கெஸ் பண்ணிவிட்டு வாழ்த்துக்கள் அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் எப்படி கண்டுபிடிச்சிங்க, நான் அதே மாதிரி செலக்ட் ஆகிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஹக் பண்ணி சிரிச்சுக்கிறாங்க. எனக்கு தெரியும் நீங்கள் என்னை கூப்பிடும்போதே இந்த மாதிரி தான் ஒரு விஷயம் இருக்கும்னு நான் நினச்சேன் அப்படிங்கிறாங்க. உடனே குமரும் ஆமாம் நான் செலக்ட் ஆகிட்டேன், மொதல் பேரை என்னையே தான் சொன்னாங்க அப்படின்னோடனே அதுக்கு விஜய் எனக்கு தெரியும் உங்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, நீங்கள் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும், நீங்கள் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருங்கங்க. அங்கே உடனே குமரன் வந்து விஜய்க்கு thanks சொல்கிறாங்க. எதுக்கு எனக்கு thanks சொல்கிறீங்க, நீங்கள் நடிச்சிங்க, உங்களுக்கு தான், நீ உங்களுக்கு தான் கங்க்ராச்சுலேஷன் சொல்லணும் அப்படின்னோடனே அதுக்கு குமரன் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு போட்டி இருக்குன்னு சொன்னது நீங்கள் தான், ட்ரெஸ் எடுத்து கொடுத்து கான்செப்ட் எல்லாமே பண்ணது நீங்கள் தான், அதனால உங்களுக்கு தான் thanks சொல்லணும் அப்படின்னோடனே அதுக்கு விஜய் சொல்கிறாங்க, அதெல்லாம் கிடையாது, உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கணும், அந்த நம்பிக்கை உங்களை இதை விட எங்கேயோ கொண்டு போய் நிறுத்தும் பாருங்க அப்படிங்கிறாங்க. உடனே குமரன் இதுதான் இந்த மாதிரி உங்களோட பேச்சு தான் என்னை இது கா எனக்கு தைரியத்தை தருது அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கு விஜயும் நான் எப்பவுமே உங்கள் கூட தான் இருக்கேன், நீங்கள் தைரியமாக இருங்க, நீங்கள் கப்பு கண்டிப்பாக ஜெயிக்கணும், நம்ம தான் வின் பண்ணுறோம் அப்படிங்கிறாங்க. உடனே குமரும் கண்டிப்பாக ஜெயிப்போம், சரி ஓகே அப்படின்னு விஜய் திரும்ப காவேரி நானும் பார்க்கல பார்க்குறோம் வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அங்கே தாத்தா வந்து சோஃபாவில் உட்காந்துருக்காங்க. என்னம்மா காவேரி இப்போ தான் வரியா, எங்கே போன அப்படின்னு கேட்காங்க. உடனே காவேரி ஆஃபீஸ் போயிட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வரேன் தாத்தா அப்படின்னோடனே அதுக்கு கா தாத்தா சொல்கிறாங்க, உன்னை தேடி தான் இங்கே வந்தான் விஜய், நீ இல்லைன்னு ஆஃபீஸ் போயிட்டு உன்னை பார்க்கலான்னு பார்த்தா அங்கேருந்து கிளம்பிட்ட போல், அதுக்கப்புறம் ஆஃபீஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து அவள் உனக்கு முன்னாடியே வந்துட்டா அப்படிங்கிறாங்க. ஆனால் நீ இப்போ தான் வர, எங்கம்மா போனேன்னு கேட்டோன்னே அது ஒன்றும் இல்லை தாத்தா, ஹாஸ்பிட்டல் போயிட்டு எனக்கு ஒரு மாதிரி மனசுக்கு சரியில்லாமல் இருந்தது, அதனால எங்கள் அக்கா கிட்டே போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு தாத்தா சொல்கிறாங்க, ஃபோனுக்கு போட்டால் நான் உனக்கு ஒரு ஃபோனே போகலையா, ஃபோன் என்னாச்சுன்னு கேட்டோன்னே காவேரி யோசிச்சு பார்க்காங்க, இனிமேல் நம்மளுக்கு யார் ஃபோன் போட போகிறான்னு சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சாங்கல்ல, அதனால தாத்தாட்ட சார்ஜ் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தாத்தா கிட்டே தாத்தா அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு தாத்தா தான் சொன்னேனம்மா உனக்கு முன்னாடியே வந்துட்டான், உன்னை தேடி நீ போனோன்னு இங்கே வந்தால் நீ இல்லை, ஆஃபீஸ் போனால் அங்கேயும் நீ போயிட்ட போல, அதுக்கப்புறம் நேரம் இங்கே தான் வரான், நீங்கள் ரெண்டு பேரும் சரியாக கண்ணாமூச்சி ஆட்டம் ஆடிட்டு இருக்கீங்க போல், மேலே தான் இருக்கான் போய் பாரு அப்படின்னோடனே காவேரி அப்படியே மெதுவாக போகிறாங்க. டா நர்ஸு சொன்னாங்கல்ல அவரோட ஹஸ்பண்டாக, அப்படியே அதையே யோசிச்சு சோகமாக போகிறாங்க. அப்படியே விஜய் வந்து அந்த ஊஞ்சலில் இருக்காங்க, கண்டுக்காமல் போனோடனே விஜய் வந்து பார்க்காம கண்டுபிடிச்சிட்டாங்க. காவேரி எங்கே போன அப்படின்னு கேட்டோன்னே காவேரி எப்படி அமைதியாக இருக்காங்க. உடனே விஜய் உனக்கு எத்தனை தடவை ஃபோன் போட்டேன் தெரியுமா, ஃபோனே போகல அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு காவேரி நான் தான் ஆஃப் பண்ணி வச்சேன் அப்படின்னோடனே விஜய் ரொம்ப ஷாக்கு, ஆஃப் பண்ணி நீ தான் வச்ச எதுக்கு அப்படின்னு கேட்கவும் அதுக்கு காவேரி அது ஒன்றும் இல்லை, ஜங்க் கால் நிறையா வந்துட்டே இருந்துச்சு அதனால தான் ஆஃப் பண்ணி வச்சேன் அப்படிங்கிறாங்க. நின்றுக்கிட்டே பேசுகிறாங்க. உடனே விஜய் வந்து உட்காரு அப்படின்னு சொல்லவும் உடனே காவேரி நான் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, வெண்ணிலா இந்த மாதிரி நிற்கும்போது வி தாத்தா சொன்ன மாதிரி இவ மனசுக்குள்ளே ஏதாவது வந்திருக்குமோ அப்படிங்கிறாங்க. உடனே ஆஹா வந்திருக்காது, ஒருவேளை பொசசிவ் ஏதாவது வந்திருக்குமோ, வெண்ணிலா இந்த நிலமையில இருக்கும்போது எப்படி வரும், ஒரு வேளை பொண்டாட்டினா அப்படி தான் வருமோ அப்படின்னு நினச்சி சிரிச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் காவேரி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வராங்க. அதுக்கப்புறம் விஜய் காவேரி வந்து உட்காருன்னு காவேரி அந்த சைடு கார்னரில் உட்காந்தோடனே விஜய் நான் என் பக்கத்தில் உட்கார சொன்னேன் அப்படின்னோடனே காவேரி நான் என்ன நீங்கள் காஷ்மீர்லேயும் நான் கன்னியாகுமரியிலே இருக்கேன், இங்கே தானே இருக்கேன் சொல்லுங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் நீ ஹாஸ்பிட்டலுக்கு என்னை தேடி வந்தியான்னு கேட்டோன்னே அதுக்கு காவேரி நான் உங்களெல்லாம் தேடி வரல, நான் வெண்ணிலாவை தான் பார்க்க வந்தேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் என் நினப்பு உனக்கு வரவே இல்லைல்ல, நான் உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணேன் தெரியுமா, நேற்று எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் முடிச்சுட்டு நான் அங்கேருந்து கிளம்பலான்னு பார்க்கும்போது வெண்ணிலாவுக்கு ஃபிட்ஸ் வந்துருச்சு, நைட்டு ஃபுல்லாக நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன், அங்கங்கன்னு ஓடி நான் தூங்கவே இல்லை அப்படின்னோடனே அதுக்கு காவேரி கேட்குறாங்க எதனால ஃபிட்ஸ் வந்துச்சா அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கப்புறம் விஜய் அது ஒன்றும் இல்லை, ரொம்ப நாளாக யாருமே பக்கத்தில் இல்லை தெரிஞ்சவங்க, இப்போ நான் இருந்தோடனே அவங்க யோசிச்சு யோசிச்சு அவங்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சா அப்படின்னோடனே அதுக்கு காவேரி எப்போ தான் சரியாகுமா அப்படின்னு கேட்காங்க. உடனே விஜய் பக்கத்துல இருந்து நம்ம பார்த்துக்கிட்டா தான் சரி பண்ண முடியுமா அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னோடனே காவேரி என்னது நம்ம பக்கத்தில் இருக்கணுமா, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்காங்க. உடனே விஜய் நான் தான் சரியா, நான் தான் பக்கத்துலேருந்து பார்த்துக்கணுமா அப்படின்னு கே சொல்கிறாங்க. உடனே காவேரி மூஞ்சி ஒரு மாதிரி போகுது. உடனே விஜய் என்ன மூஞ்சி ஒரு மாதிரி போகுது அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே அப்படிங்கிறாங்க. உடனே விஜய் ஒரு சைடு புகையிற மாதிரி தெரியுது அப்படின்னோடனே காவேரி எனக்கே அப்படி இருக்கு, ஏன் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் விஜய் காவேரியை பார்த்து நான் உன்னை தேடி ஆஃபீஸ்க்கு வந்தேன், உனக்கு தெரியுமா, ஆஃபீஸில் நல்லா கலக்குறீங்க போல், எப்படின்னு எனக்கு கொஞ்சம் சொல்லித்தாங்களே அப்படின்னு கேட்கவும் அதுக்கு காவேரி நைட்டெலாம் தூங்கலன்னு சொன்னீங்கல்ல, இப்போ போய் தூங்க வேண்டியதானே அப்படின்னு கேட்காங்க. அதுக்கு விஜய் இல்லை நான் மதியம் நல்லா தூங்கிட்டேன் அப்படின்னோடனே காவேரி எனக்கு இப்போ தூக்கம் வருது, நான் அலைஞ்சிட்டு வந்ததில் டயர்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு அப்படி போகிறாங்க எந்திரிச்சு. உடனே விஜய் அப்படி ஒரு மாதிரி சோகமாக பார்க்காங்க. அதுக்கப்புறம் விஜய் மனசுக்குள்ளே கத்தி மேலே நடக்கிற மாதிரி இருக்கே, வெண்ணிலா மேலே இவளுக்கு அக்கறை இருக்கு, இருந்தாலும் பொசசிவ் ரொம்ப இருக்கே, சரி எப்படி இருந்தாலும் இந்த ஆர்வ கோளாறை நான் தானே சரி பண்ணணும், சரி பண்ணுறேன் அப்படின்னு யோசிக்கிறாங்க.
அதுக்கப்புறம் சாரதா சமைச்சிட்டு இருக்காங்க. நர்மதா பக்கத்தில் போய் நானும் பண்ணுறேம்மா அப்படின்னு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அவங்க பாட்டி, என்னடி இப்போவே நீனும் இதை மாதிரி பண்ணுறியா, உனக்கு படிப்பில் ஆர்வம் இல்லையா அப்படின்னு கேட்டோன்னே அதுக்கு கங்கா அவங்க தங்கச்சிக்கு சப்போர்ட்டாக, என்ன யமுனா ஒன்றுமே செய்யாமல் படிச்சுட்டு இருந்தா அவளை அப்படி சொன்னீங்க, இவ என்னடான்னா படிக்கும்போது கற்றுக்குறா, இது ரொம்ப நல்ல ஹேபிட், இவளை இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அவங்க பாட்டி, அம்மா நான் ஒன்றுமே சொல்லாமல் என் வாயை மூடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் கங்காக்கு ஒரு கால் வருது. அவங்க ஃப்ரெண்டு யாரோ கால் பண்ணி, என்னடி உன் வீட்டுக்கார் இவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுறாரு சொல்லவே இல்லை அப்படின்னு கேட்காங்க. உடனே என்னது என் வீட்டுக்காரா அப்படின்னு பார்த்தா நான் உனக்கு லிங்க் அனுப்புகிறேன் நீ பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கங்கா அதை பார்த்தா குமரன் ஒரு பொண்ணு கூட நடிச்சாங்களா, அவங்க கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணியிருப்பாங்க போல், அதை யாரோ சோஷியல் மீடியாவில் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அது வெளியே வந்திருக்கு. அதை பார்த்துட்டு என்னது குமரனா இது அப்படின்னு அவங்க பாட்டி சொல்கிறாங்க. உடனே கங்கா அப்படியே ஷாக்காக முழிக்காங்க. அதோட இன்றைக்கான சீன் முடியுது.